வெள்ளிகரம், வள்ளிகரம் என்றும் சொல்வர். ஆனால் தற்பொழுது வெளியகரம் என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சியில் ராஜசிம்ம பல்லவன் கட்டிய கைலாசநாதர் கோயில் ஒரு சிற்ப கருவூலம். கைலாயத்தை காஞ்சியில் படைத்தான் அவன். இங்கு சிவலீலைகளை சித்தரிக்கும் அற்புத சிற்பங்களுடன் பதினாறு பட்டையுடன் கூடிய தாரா பாத்திரத்தை வைத்து அபிஷேகம் செய்யும்போது அபிஷேக தீர்த்தம் பட்டைகளின் வழியே பல கிளைகளாக பிரிந்து வழிவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த தாராலிங்கமூர்த்தியை திங்கட்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் அபிஷேகித்து வழிபடுவோர் பதினாறு பேறுகளும் பெற்று வாழ்வர் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. பல்லவர்கள் இந்த வகை லிங்கங்களை குளிர்ச்சி மிக்க கல்லில் வடித்தனர். ஒருமுறை தனது நாட்டின் வடபகுதிக்கு பரிவாரங்களுடன் விஜயம் செய்தான் ராஜசிம்ம பல்லவன். அவன் முகாமிட்ட இடம் மலை வயல்கள் மற்றும் நீரோடைகள் நிறைந்த ஊர். அன்று சித்ரா பௌர்ணமி. அதனால் அந்த பகுதியே வெள்ளி போன்ற ஒளியுடன் காட்சியளித்தது. அங்கிருந்த மலைக்கு ரஜதகிரி, வெள்ளிமலை என்று பெயர். ஊரின் பெயர் வெள்ளிகரம் எனும் வெள்ளி நகர். இந்த இயற்கை சூழலைக் கண்ட மன்னன் இங்கு கைலைநாதனுக்கு ஒரு கோயில் அமைக்க வேண்டும் என்று அன்றிரவே தீர்மானித்தான். காஞ்சி கைலாசநாதரை போன்று பதினாறு பட்டையுடன் கூடிய சந்திரகலா லிங்கத்தை பிரதிஷ்டை செய்வதுடன் பஞ்சபூத தலங்களில் பிருத்வி மண் காஞ்சியை நினைவுறுத்தும் வகையில் பிருத்வீஸ்வரர் என்று பெயரிடவும் தீர்மானித்தான். வள்ளியின் புகழ் பாடும் வெள்ளிகரம். பெரிய திருமேனியுடன் ஆறுமுகப் பெருமான் பன்னிரு கரங்களில் ஆயுதங்களுடன் மயில் மேல் அமர்ந்த கோலம். சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் அருணகிரிநாத சுவாமிகள் வள்ளிமலையை தரிசித்து தல யாத்திரையாக இங்கும் வந்து தரிசித்திருக்கிறார். வெள்ளிகரம் என்றதும் வள்ளியை கரம் பற்றிய கந்தனின் திருவிளையாடல். வள்ளியை தேடி தினைப்புனம் காத்த வள்ளிமலைக்குச் செல்கிறான் கந்தன். சாமர்த்தியமாக அவளிடம், வள்ளி, எனது ஊர் திருத்தணிகைக்கு வருகிறாயா? குறுக்கே சென்றால் நடுவில் ஒரே ஒரு வயல் மட்டும்தான் என்று அன்புடன் அழைத்தான். இந்த அன்பு வேண்டுகோள் அருணகிரியாரது திருப்புகழில் உள்ளது மட்டுமின்றி வெள்ளிகரம் முருகனை பாடிய ஒன்பது திருப்புகழ் பாடல்களில் நவரத்ன திருப்புகழ், வள்ளிமலை, வள்ளியின் பிறப்பு, வள்ளி குருவியோட்டிய தினைப்புனம், அவள் கொடுத்த தினைமாவு, அவள் மீது மயில் கொண்டது, அவள் கரம் பிடித்தது ஆகியவற்றையும் பாடி இன்புறுகிறார். இந்த பாடல்களில் வள்ளியை பற்றிய பேசிய அருணகிரியார் தேவசேனையை மறந்தே போனார். இங்கு அருணகிரியாருக்கு எத்துணை அருளை வழங்கியிருப்பான் வள்ளியின் கணவன் என்பதை சொல்லவும் வேண்டுமா?
வலப்புறத்தில் கையில் வில்லுடன் கண்ணப்ப நாயனார், அர்ஜுனன் என்றும் சொல்கிறார்கள். இவர் அளித்த நைவேத்தியத்தை ஏற்றுக்கொண்ட காளத்திநாதன் தம் கண்ணில் குருதி ஒழுக வைத்து லீலை புரிந்ததை இந்த தல திருப்புகழில் குறிப்பிடுகிறார் அருணகிரியார். கர்ப்ப கிரகத்தின் பின்புறம் விமானம் இல்லாத முருகன் சன்னதி குறுகலாக உள்ளது. முருகப்பெருமான் சுமார் மூன்றடி உயரத்தில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவருக்கு பின்புறம் மயில் உள்ளது. அவர் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டுள்ளார். பின்னிரு கரங்களில் வஜ்ரசக்தியும் முன் வலக்கரம் அபய முத்திரையிலும் முன் இடக்கரம் இடுப்பிலும் வைத்த அமைப்பு. இருபுறமும் வள்ளி தேவயானை உள்ளனர். வடக்கு பிரகாரத்தில் தெற்கு நோக்கி அம்பிகை புவனேஸ்வரி சந்நிதி அமைந்துள்ளது. இங்கும் விமானம் இல்லை. சுமார் நான்கடி உயரத்தில் பாச அங்குசம் ஏந்தி நின்ற திருக்கோலத்தில் அழகாக காட்சி அளிக்கின்றாள். பிருத்வி ஈஸ்வரருக்கு பொருத்தமாக இந்த உலகெங்கும் வியாபித்து புவனத்தை காப்பவள் இந்த அம்பிகை. மொத்த திருப்புகழ் பாடல்களிலும் எட்டு விதமான சந்தங்கள் வந்துள்ளன. ஒரே தலப்பாடல் வெள்ளிக்கரத்துக்கு மட்டுமே உரியது. அடலரி மகவு விதி வழியொழுகும் ஐவரும் மொய்க்குரம்பை உடனாளும் அலைகடலுலகில் வலம் வரு கலக ஐவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமையுள முறையுடலோ எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முலையும் அழகிய முகமும் வள்ளை என தயங்கும் இரு காதும் மரகத வடிவும் அடலிட எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா விடதர திகுணர் சசிதரர் நிமல வெள்ளிமலை சயம்பு குருநாதா விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. இடர்படும் அடிமையுள முறையுடலொ எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. சிக்கரி களிடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவாழ்வேல் திருமுக சமூக சத்ததளமுளரி திவ்ய கரத்திணங்கு பொறு சேவல் அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வேற்பில் வஞ்சி கணவா என்ற அகிலமும் உணர மொழி தரு மொழியில் அல்லது போர்ப்பதங்கள் பெறலாமோ. நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வசன பிரசங்க குருநாதா நிறை திகழ் பொதுவர் நெறிப்படு பழைய நெல்லி மரத்தமர்ந்த அபிராம வெகு முக ககன நதிமதி இதழி வில்வ முடித்த நம்ப பெருவாழ்வே விகசித கமல பரிமள கமல வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாள் என்ற அகிலமும் உணர மொழி தரு மொழியில் அல்லது போர்ப்பதங்கள் பெறலாமோ. குவலய மல்கு தவலிகள் முல்லை குளிர் நகை சொல்லு முதுபாகு குழையிளவள்ளை இடை சிறுவல்லி குயமுலை கொள்ளை விழைமேவி கவலை செவல்ல தவலருமுள்ள கலவியில் தெள்ளு கவி மாலை கடிமலரைய அணிவன செய்ய கழலினை பைய அருளாலே தவநெறியுள்ளு சிவமுனி துள்ளு தனியுழை புள்ளி உடனாடி தரு புனவள்ளி மலை மரவள்ளி தரு தினை மெல்ல நுகர்வோனே. அவநெறி சொல்லு மலரவை கொல்லு அழகிய வெள்ளி நகர்வாழ்வே அடையலர் செல்வ மலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. பொறுவன கள்ள இரு கயல் வள்ளை புரை குழி தள்ளி விளையாடும் புலகித வல்லி இளகித வல்லி புரியிள முல்லை நகை மீதே உருகிட உள்ள விரகுடையுள்ள முலகுயிருள்ள பொழுதே இன்றுமை தரு செல்வ நெனமிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ. மறுவலர் வள்ளி புறமுளவள்ளி மலை மரவள்ளி மணவாளா வளர்ப்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில் வீரா அருவரை விள்ள அயில் விடுமல்ல அணிவயல் வெள்ளி நகர்வாழ்வே அடையலர் செல்ல மலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. உருகிட உள்ள விரகுடையுள்ள முலகுயிருள்ள பொழுதே நின்றுமை தரு செல்வனென மிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ. அடையவர் செல்வ மலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே.
கள்ளமுள்ள வல்ல வள்ளி கையில் அள்ளி பொருளீய கல்லு நெல்லு வெள்ளி தெள்ளு கல்வி செல்வ கிளைமாய அள்ளல் துள்ளி ஐவர் செல்லு மல்லல் சொல்ல முடியாதே. ஐயரைய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய் வள்ளல் புள்ளி நல்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே மையலெய்து மைய செய்யில் வையில் வெள்வளை களேற மெல்ல மள்ளர் கொய்யு நெல்லின் வெள்ள வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்வ வல்ல பெருமாளே. ஐயரைய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய். தொய்யில் செய்யில் நொய்யர் கையர் தொய்யு மையு இடையாலும் துள்ளி வள்ளி தள்ளியுள்ள சொல்லு கள்ள விழியாலும் மைய செவ்வி மௌவல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ. செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையிலேனல் தெய்வ வள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனே. மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே மெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்வ வல்ல பெருமாளே. மைய செவ்வி மௌவல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ. வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. இல்லை என நானி உள்ளத்தின் மறாம எள்ளிளை வேணும் பகிராரை எவ்வமென நாடியுய்வகையிலேனே எவ்வகையு நாம கவியாக சொல்லவரியேனே எல்லை தெரியாத தொல்லை முதலேதனுணரேனை தொய்யும் உடல் பேணும் பொய்யனை விடாது துய்ய கழலாளும் திறமேதோ. வல்ல சுரர் வாழ நல்ல சுரர் வாழ மைய வரைபாகம் படமோது மையுலவு சோலை செய்ய குளிர் சாரல் வள்ளி மலை வாழும் கொடிக்கோவே.
வெல்லுமயிலேறும் வல்ல குமரேச வெள்ளிலுடனீயம் புனைவோனே. வெள்ளி மணிமாட மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. சொல்ல வரியேனை எல்லை தெரியாத தொல்லை முதலேத ருணரேனை தொய்யுமுடல் பேணும் பொய்யனை விடாது துய்ய கழலாளும் திறமேதோ வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. பையரவு போலும் நொய்ய இடை மாதர் பையவரு கோல தனை நாடி பையலென ஓடி மையல் மிகு மோக பவ்வமிசை வீழும் தனி நாயேன். உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் முள்ளுருக நாடும் படி பேசி உள்ளதுமிலாது மல்லத விரோத உல்லச வினோதம் தருவாயே. வைய முழுதாளும் ஐய குமரேச வள்ளி படர்கானம் புடைசூழும் வள்ளி மலை வாழும் வள்ளி மணவாள மையுததி ஏழும் கனல் மூள வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெள்ளையில் வினோதம் புரிவோனே. வெள்ளி மணிமாட மல்குதிருவீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. உள்ளதுமில்லாது மல்லத விரோத உல்லச வினோதம் தருவாயே. வெள்ளி மணிமாட மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. வதன சரோருக நயன சிலி முக வள்ளி புனத்தில் நின்று வாராய்பதி காதம் காதரை ஒன்று மோரும் வயலும் ஒரே விடையென ஒரு காவிட வல்லபமற்றழிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே. இதவிய காணிவை கதையென வேடுவ எய்திடும் எச்சில் தின்று லீலாச்சலமாடும் தூயவன் மைந்தா நாளும் இளையவ மோதுரை மலை கிழவோனென வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் சாத மொழிந்தவாதான். கதை கணசாபதி கிரிவளை வாளோடு கைவசி வீத்த நந்த கோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ கயிறொடு லூகலமுருள உலாவிய கள்வனர பயந்து ஆகாய கபாலம் பீர நிமிர்ந்து நீள விதரண மாவலி வெருவ மகாவிரத வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமல் சேயை முனிந்த கோவே விளைவயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர்கமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே. இத்தவிய காணிவை கதையென வேடுவன் எய்திடும் எச்சில் தின்று லீலாச்சலமாடும் தூயவன் மைந்தா நாளும் இளையவ மோதுரை மலை கிழவோனென வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் சாத மொழிந்தவாதா.